கூடிய பன்னெண்டு வயசில் சென்னை வந்தோன்னா அறிவுரை சொல்கிறதுக்கு ஆள்கள் கிடையாது. எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படம் தான் எனக்கு நல்ல அறிவை கொடுத்தது. இன்றளவும் ஒரு தவறு செய்யாமல் நேர்மையாக நாங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். நாங்கள்லாம் படிக்காத காரணத்தால் எங்கள் பிள்ளைகளை, எங்களுடைய ஆசை என்ன படிக்கணும்னு நினச்சோமோ அந்த ஆசை பிள்ளைகள் மூலமாக மூணு பேரையும் poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் என் பெரியசாமி. எனக்கு வயது வந்து அறுபத்தி ஐந்து ஆகிறது. எனக்கு சொந்த ஊர் வந்து பெரம்பலூர் மாவட்டம் வைத்தியநாதபுரம் கிராமமாகும். என் த தகப்பனார் பெயர் எஸ் நல்லமுத்து, விவசாயி. அம்மா பேர் சிவஞானம். அம்மா என் குடும்பத்தில் நான் தான் மூத்த பிள்ளை. எனக்கு இரண்டு தம்பிகளும் ஒரு தங்கைகளும் உள்ளனர். நான் ஆரம்ப பள்ளியில் முடித்துவிட்டு ஐந்தாம் வகுப்பு முடித்துவிட்டு ஆறாம் வகுப்பு செல்ல இருந்தேன். மேற்கொண்டு படிக்க முடியாத காரணத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் வருடம் என்னுடைய தாய் மாமா சென்னையில் கீதா கேப் என்ற ஹோட்டலில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவருடைய முகவரியை எடுத்துக்கொண்டு ஒரு பன்னெண்டு வயதில் சென்னை வந்தேன். தாய் மாமார் வந்து அதே ஹோட்டலில் கிளீனராக வேலையில் சேர்த்து விட்டார். ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் சம்பளம். அது வந்து கையெழுத்து போட்டு தான் வாங்கணும் ஒரு ரூபாயை. அந்த மாதிரி காலகட்டத்தில் நான் சென்னை வந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு மாமா மூலமாக மாமா தள்ளுவண்டி வியாபாரம் செய்வதற்காக ஒரு தள்ளுவண்டி ஏற்பாடு செய்தார். அது கூட இன்னொரு பையனை வச்சு என்னையும் கூட இருக்க சொன்னார். அதன் மூலம் கொஞ்ச நாள் கழித்து அந்த வியாபாரம் முதல் முதல் தள்ளுவண்டி வியாபாரம் வைத்து சோடா பஜ்ஜி சுண்டல் இதெல்லாம் போட்டு வியாபாரம் செய்தோம். இரண்டு வருட காலமாக பாண்டி பஜார் ராஜகுமார் தேட்டர் அருகில் வியாபாரம் செய்து வந்தேன். அப்போது இப்போது இருக்கும் நிலையில் அப்போது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த அளவு போக்குவரத்து நெரிசல் இல்லை. சாதாரணமாக பஸ்ஸு எல்லாம் சிவப்பு கலர் வண்ணம் உள்ள பஸ்ஸு தான் அரசாங்க பஸ் செல்லும். அது டவுன் பஸ் என்பார்கள். அதில் தான் பதினஞ்சு பைசா கொடுத்தால் வடபழனி போகலாம், பதினஞ்சு பைசா கொடுத்தால் பீச்சுக்கு போகலாம், இருபது பைசா கொடுத்தால் பாரிமுனை செல்லலாம். அந்த காலகட்டத்தில் நான் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் எனக்கு தாய் மாமாவுக்கும் எனக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட காரணத்தால் நான் அவரிடமிருந்து விலகி ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் தெரிந்த நண்பர்கள் மூலமாக திருப்பி ஒரு தள்ளுவண்டி கடை ஆரம்பிக்கலாம் என்று முடிவு பண்ணி அவர்களிடம் உதவி கேட்டேன். அவர் ஆனந்தா ஸ்டோர் என்று ஒரு அவருடைய நிறுவனர் பேர் அழகானந்தம். அவர் எனக்கு உதவி பண்ண முன் வந்தார். அவர் மூலமாக சில உதவிகள் பெற்று ஒரு மளிகை ஜாமானும் கொடுத்தார். அது மூலம் வாடகைக்கு ஒரு வண்டி எடுத்து ஒரு நாளைக்கு இரண்டு ரூபாய் வாடகை அந்த தள்ளு வண்டி.
அந்த தள்ளுவண்டி ரெண்டு ரூபாய் வாடகைக்கு கொடுத்து அந்த ஜாமான் வாங்கி போட்டு சாரதா ஸ்கூல், பனகல் பார்க் அருகில் இருக்கும் சாரதா ஸ்கூல் முனையில் நான் வியாபாரம் செய்ய ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு ரூபாய் கிடைத்தால் போதும் என்று தான் வியாபாரத்தை தொடங்கினேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு ரூபாய் தான் சம்பளம், எங்கே போனாலும் ஒரு ரூபாய் தான் கொடுப்பார்கள். அதனால் எனக்கு இரண்டு ரூபாய் கிடைத்தால் போதுங்கிற ஆர்வத்தினால் நான் அதை அந்த வியாபாரத்தை ஒரே நான் ஒரே நபர் தான் வியாபாரம் செய்தேன். தினந்தோறும் ஒரு ஐந்து ரூபாய் வருமானம் எனக்கு கிடை கிடைக்க பெற்றேன். அதனால் எனக்கு ஒரு சந்தோஷமாக அந்த வியாபாரத்தை தொடர்ந்து முயற்சி செய்து ஒரு இரண்டு வருடங்கள் தனியாக நடத்தி வந்தேன். அப்புறம் ஊரிலிருந்து தம்பி ஒருவரை துணைக்கு கூட்டு வந்து அப்புறமா சரி இரண்டு பேரும் இருக்கிறோமே இன்னொரு வியாபாரம் செய்யலாம் என்று கருதி கரும்பு ஜூஸ் அந்த வியாபாரம் வந்து துரைசாமி ரோடு என்ற இடத்தில் கரும்பு ஜூஸ் முதல் முதலாக நாலணாவுக்கு வியாபாரம் செய்தேன். அதில் இன்னும் அடுத்த ஆண்டிலிருந்து இன்னும் ஒரு ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து இந்தியன் பேங்க் பனகல் பார்க் அந்த இடத்துல இன்னொரு கடையை வைத்தேன். கொஞ்சம் கொஞ்சம் இது மாதிரி வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு வர காலகட்டத்தில் சரி ஊர்லேருந்து படிக்காத வந்து வேலையில்லாத இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து அப்போ வந்து கை மிஷின் தான். கை மிஷினில் வந்து ஒருத்தர் வந்து சுற்றணும், ஒருத்தர் வந்து ஜூஸ் கொடுக்கணும். அப்போ வந்து ஐம்பது பைசா ஒரு ரூபாய் காலகட்டத்துக்கு வந்துருச்சு. அதனால் எனக்கு மேலும் ஒரு உஸ்மான் ரோடில் ஒரு இன்னொரு கடை வைத்தேன். அதை மொத்தம் மூணு கரும்பண்டிகள் ஆறு பேர் வேலை செய்து கொண்டிருந்தோம். சுமாரான வருமானம் எனக்கு கிடைத்தது வரும்படி. அதில் ஊரில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பணம் அனுப்புனது போக மீதி சேமிப்புங்கிறது என்கிட்ட கிடையாது. ஏன் அப்படின்னாக்க ஊரில் வந்து அப்பாவும் அம்மாவும் விவசாயங்கள் மழை பொய்த்து போனதுனால விவசாயங்கள் இல்லை. அந்த எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சி காலகட்டத்தில் கடும் வறட்சி நிலவிச்சு. அதனால் நான் என்னுடைய சம்பாதனைலாம் வருமானத்தை எல்லாம் அப்பா அம்மாவை காப்பாற்றுங்கிற முயற்சியில் நான் அப்பாவையும் அம்மாவையும் கண் போல் பார்த்துக்கிட்டேன். அதாவது தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற வேதத்தை நான் ஆரம்ப காலத்தில் படித்த காரணத்தால் தாயும் தந்தையும் தவிர வேறு தெய்வம் இல்லைன்னு எனக்குள்ள ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டது. அதனால் தாயும் தந்தையும் வறுமையில் வாடிவிட்டு நம்ம கோயிலுக்குள் செல்லக்கூடாது, அவங்களே தெய்வம் என்று நான் அவங்கள க கண்ணும் கருத்துமாக காப்பாற்றினேன். கடைசி வரை அவங்கள் ரெண்டு பேர்த்தையும் கவலை இல்லாமல் காப்பாற்றினேன். அதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அப்புறம் என் தங்கை திருமணத்தை நானே முன்னின்று கொஞ்சம் வருமானம் தான் அந்த காலத்தில் கொஞ்சம் இருந்தாலும் என் தங்கை க கல்யாணத்தை முடித்து வைத்தேன். அது என்னுடைய உழைப்பாலே. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எண்பத்தி மூணாம் ஆண்டில் நான் திருமணம் செய்து கொண்டேன்.
எண்பத்தி நாலாம் திருமணம் செய்து கொண்டு அப்போவும் அப்பா அம்மாவை எங்கள் மனைவியிடம் வீட்டுக்கு மூத்த பிள்ளை நான் தான். அதனால் வீட்டுகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நான் செய்வேன், உனக்கு வந்து என்ன வேணுமோ செஞ்சிடுறேன் குறை வைக்காமல் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி வாங்கிட்டு தான் திருமணம் பண்ணினேன். ஆனால் அது வந்து இவ்வளவு முன்னேற்றத்துக்கும் காரணம் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படம் தான் எனக்கு நல்ல அறிவை கொடுத்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படமும் எப்போ எனக்கு நேரம் கிடைக்குதோ லீவு டைமில் எம்ஜிஆர் படங்கள் மட்டும்தான் பார்ப்பேன். ஏன்னா அதில் தான் நல்ல கருத்துக்கள் இருந்தது. அதனால் எனக்கு வந்து அறிவுரை சொல்லக்கூடிய பன்னெண்டு வயசில் சென்னை வந்தேன்னா அறிவுரை சொல்கிறதுக்கு ஆள்கள் கிடையாது. ஒரு திரைப்படம் மட்டுமே பார்த்து நான் அதில் உழைக்க கற்றுக்கொண்டேன். அதனால் எனக்கு வந்து அப்பா அம்மாவையும் காப்பாற்றிக்கிட்டேன். என்னையும் வயதுக்கு தகுந்த மாதிரி முன்னேற முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு எந்த கெட்ட பழக்கமும் எனக்கு கிடையாது. சு சுமாரான வருமானத்தில் அந்த சமயத்தில் எண்பத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி நான் கல்யாணம் திருமணம் செய்து கொண்டேன். எண்பத்தி மூணு செப்டம்பர் மூணாம் தேதி பையன் முதல் பையன் பிறந்தான். அது திருப்பியும் நம்மளுடைய இது உழைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகமாகி திருப்பியும் கடைகள் பகுதி நேரம் இது மாதிரி கடைகளும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் கழித்து எப்படியாவது பிளாட்பார வியாபாரத்திலேருந்து ஒரு கடை வைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்குள் ரொம்ப நாளாக துளிர் துளிர் விட்டு கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் வந்து என்ன செய்யலாம் என்று யோசிக்கும்போது ஒரு மளிகை கடை வைக்கலாம் என்று நான் இருக்கும் பகுதியிலே பிருந்தாவனம் தெருவில் அமுதா ஸ்டோர் என்ற மளிகை கடையை ஆரம்பித்தேன். கரும்பு ஜூஸும் விற்கிறத நான் கடைசி வரையிலையும் விடவே இல்லை. இன்று வரையும் இன்றும் மிஷின் ராமகிருஷ்ணா மடம் அருகில் என்னுடைய மிஷின் இருக்கிறது. அதை என் தங்கச்சி பையன் நடத்தி கொண்டு இருக்கிறான். இந்த காலகட்டத்தில் எண்பத்தி ஆறாம் வருஷம் இரண்டாவது மகன் பிறந்தான். கொஞ்ச நாள் கழித்து எண்பத்தி எட்டாம் வருஷம் பெண் பெண் பிள்ளை பிறந்தது. அப்புறம் நான் குடும்பம் இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மளிகை கடை வந்து விற்க வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது. தொண்ணூற்றி அஞ்சாம் வருடம் டீ கடையை ஆரம்பித்து விட்டேன். எங்கள் மனைவியும் பகுதி நேரமாக வீட்டு வேலைகளை முடித்து விட்டு என்னை வந்து அனுப்புவார்கள். அவர்களுக்கும் சம பங்கு. ஒரு எந்த வேலை சொன்னாலும் தட்ட மாட்டார்கள். அதே மாதிரி தேவையில்லாத வேலையும் நானும் செய்ய மாட்டேன். இது எங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர ஒற்றுமை. இது மாதிரி எந்த காலத்துலேயும் நாங்கள் சண்டை போட்டது கிடையாது. அதுதான் எங்கள் பிள்ளைகளும் எங்களை மாதிரி வளர்ந்து ஆளாகினார்கள். ஒரு அன்புனாலே எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு சென்றோம். நாங்கள்லாம் படிக்காத காரணத்தால் எங்கள் பிள்ளைகளை எங்களுடைய ஆசை என்ன படிக்கணும்னு நினச்சோமோ அந்த ஆசை பிள்ளைகள் மூலமாக மூணு பேரையும் இன்ஜினியர், பொறியியல் பொறியாளராக ஆக்கிவிட்டோம். பெரிய மகிழ்ச்சி. நம்ம படிக்காத ஒரு படிப்பை, வாங்காத ஒரு டிகிரி. எனக்கு இப்போவும் ஆசை இருக்குது, tamil படி tamil பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கலாம்னு ஒரு ஆசை இருக்குது. அதனால் எனக்கு இப்போவும் அந்த எண்ணங்கள். ஓப்பன் யூனிவர்சிட்டின்னு ஒன்று, எம்ஜிஆர் மிகப்பெரிய மனிதர், அவர் ஓப்பன் யூனிவர்சிட்டின்ற ஒன்று நம்மளை மாதிரி படிக்காதவர்கள் படிக்கட்டுமே, பின்னால் வசதி வந்த உடனே படிக்கட்டுமேன்னு ஓப்பன் யூனிவர்சிட்டி என்ற ஒன்றை தொடங்கினார். மூத்த குடிமக்கள்லாம் படிக்கணுங்கிற ஆர்வத்தில் இப்போவும் படித்த பல பேர் பட்டம் பெற்றிருக்காங்க. அது நானும் அதை பார்த்துருக்கிறேன். நானும் அதை படிக்க பல என்னுடைய வேலை காரணத்தால், தொழில் காரணத்தால் என்னால் அதை தொடர முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. tamil மேலே உள்ள ஆர்வத்தினால எனக்கு ஔவையார் சொன்னது இப்போவும் ஞாபகம் இருக்குது. இளமையில் கல் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லுக்கு ஏற்ப இளமையில் கடி படித்தது எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது நல்லா. அதனால் ஒரே வரியில் வாழ்க்கையின் தத்துவத்தை ஔவையார் மூதாட்டி சொல்லியிருக்காங்க. அதன்படி அவர்கள் வழி நானும் வந்து tamil மேலே உள்ள ஆர்வத்தினால tamil பேப்பர் வாங்கி க வர நம்பர் கொடுப்பேன், tamil படிப்போம். த என்னுடைய கடையில் வந்து thirukkural என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நூலை நான் வந்து தினந்தோறும் எனது கடையில் தினந்தோறும் ஒரு குறளில் பொருள் எழுத மாட்டேன், குறள் மட்டும் எழுதுவேன். பொருள் எழுதுறதுக்கு இடம் இல்லாத காரணத்தால் குறள் மட்டும் எழுதிக்கிருப்பேன். வரவர்கள் வாக்கிங் போகிறார்கள், வருகிறார்கள், எல்லோரும் இதை படித்து விட்டு நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக என் கடைக்கு வருகிறவர்கள் இப்போது வயதான நண்பர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதில் எனக்கு ஒரு பெருமை பெருமை tamil மேலே எப்படி உனக்கு இந்த thirukkural ஆர்வம் ஏற்பட்டது அப்படின்னா, ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு, ஏதாவது ஒரு நல்ல கருத்து சொல்லணுமே. எம்ஜிஆர் படத்தை பார்த்து நம்ம வளர்ந்தோம், அவருடைய கருத்துக்களை கேட்டு நம்ம வளர்ந்தோம். இன்றளவும் ஒரு தவறு செய்யாமல் நேர்மையாக, அதாவது அறம் அறத்தோட நாங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். வரவர்கள் காசு இல்லை என்றாலும் உதவி கேட்டாலும் நான் விட்டு கொடுப்பேன், பொருள் கொடுப்பேன், பொருள் கொடுத்து உதவுவேன். இந்த மாதிரி எனக்கு நிறைய மட்டற்ற மகிழ்ச்சியாக ஒரு கடை நடத்தி கொண்டு வரவர் போகிறவர்களும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய குரல் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறேன். என்னுடைய tamil ஆர்வத்தால் இப்போ எல்லா வேலைகளும் பையன்களை படிக்க வச்சு திருமணமாகிவிட்டது. ஆளுக்கு ஒரு குழந்தைகள் இருக்காங்க. அவரவர்கள் தனியாக குடும்பம் நடத்தி வருகிறார்கள். நான் இந்த எனக்கு அறுபத்தி அஞ்சு வயதுலேயும் சரி, எப்படியோ நம்ம செய்த தொழிலை கைவிடாமல் நம்ம செய்யணும், உழைத்து கொண்டே இருந்தால்தான் நமக்கு ஒரு உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்ற எண்ணம் எனக்குள் இருக்கிற காரணத்தால் நான் உழைத்து இப்போவும் உழைத்து கொண்டே இருக்கிறேன். என்னை போல் முதியவர்கள் நிறைய பேர் வருகிறார்கள், அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் பேசுகிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், உழைக்கிறோம். ஆனால் இதுக்கு உழைக்க முடியாதவர்கள் பிள்ளைகளும் வந்து அப்பா அம்மாவை கொஞ்சம் நன்றாக பார்த்து கொள்ளணும். என்ன செய்தார் ஒருத்தல் அவர் நானும் நன்மையும் செய்து விடல்ங்கிற திருக்குறளுக்கு ஏற்ப, அதாவது தன் பிள்ளைகளை நன் தன் தம்மை பின்ன முன்மாதிரியாக வைத்து, அப்பா முன்மாதிரியாக வைத்து பிள்ளைகள் வளரும். இந்த மாதிரி காலகட்டத்தில் என் பிள்ளைகளை பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் வந்து எனக்கு கேட்பாங்க, என்ன வேணும்னு கேட்பாங்க. எனக்கு வேணாம், நீங்கள் சேமிப்பாக இருங்க, சேமித்து வைங்க, அதுதான் பின்னாடி உங்களுக்கு உதவும் அப்படின்னு நல்லா அறிவுரைகளை சு கூறிக்கொள்வதோடு நான் தொடர்ந்து கடைமாட்டிக்கிட்டே வரேன். அவங்களுக்கு உதவியாகவும் பக்கப்புலமாகவும் இருந்துக்கிட்டு வருகிறேன். அதனால் எனக்கு முதுமை வரும்போது நீங்கள் பார்த்துக்கிட்டால் போதும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கும் உதவிகரமாக வர போகிற பெரியவர்களுக்கு இந்த கடையின் மூலமாக, கடை இல்லைன்றா யாரையும் பார்க்க முடியாது. அதனால் நான் முடி வேணான்னு சொன்னால் கூட நான் விட மாட்டேன். அஞ்சு மணி ஆச்சுன்னா வந்து திறந்துடுவேன். காலை எவ்வளோ மழையாக இருந்தாலும் அஞ்சு மணிக்கு திறந்துடுவேன். வர போகிறவர்களுக்கு உதவி செய்வேன். ஒரு காலகட்டத்தில் தண்ணி வந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் டீ இலவசமாக கொடுத்தேன். அதை நான் சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. இருந்தாலும் என்னுடைய சிறிய ஒரு உதவி எல்லாத்துக்கும் அது மாதிரி உதவி பண்ணிக்கிட்டு வரேன். எனக்கு வந்த பால் பாக்கெட்டு குழந்தைகளுக்கெல்லாம் சில பேர்த்துக்கு கொடுத்துருக்குறேன். அது மாதிரி சில சிறு சிறு உதவிகளை அறம் செய்ய விரும்பு வார்த்தைக்கு ஏற்ப என்னுடைய என்னால் முடிஞ்ச உதவி மற்றவங்களுக்கு செய்து கொண்டு வருகிறேன். முதுமை என்னும் பூங்காற்று மூலமாக உங்களுக்கு என்னுடைய வாழ்க்கை தத்துவத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.